அது மாதிரி இது ஒன்று போன மாதம் இது போணுச்சு. இப்போ வந்து இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே போவோம். இப்போ எனக்கு கேட்டு திறக்கும் போது எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது என்னமோ குறுக்க கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக உள்ற வந்து பார்க்குறோம். இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், இவ்வளோ பெருசு பாருங்க மரம். அப்போ வந்து அது அடியில் வரைக்கும் அது வந்து காலி பண்ணிருச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணி இது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாது. நாளைக்கு ஆட்களை விட்டு வெட்டும்போது இது வரைக்கும் எந்த மரத்துலையுமே இந்த மாதிரி குருத்து எங்களுக்கு கீழே விழுந்ததே இல்லை. இந்த வாட்டி இந்த குருத்து விழுந்திருக்கு. பார்ப்போம், இதுக்குள்ளார வந்து தென்னங்குருத்து நம்ம எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். அது இந்த ரம்பம் கும்பம் கொண்டாந்து வச்சு அந்த இடத்த மட்டும் பர்டிகுலராக அறுத்துட்டு நம்ம அதுக்குள்ளேருந்து குருத்து எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். இது ஒன்றாவது விழுந்துருச்சே, இதை வந்து வேஸ்ட்டாக வெட்டி தூக்கி போகிறதுக்கு அதுக்குள்ளேருந்து குருத்து எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். அது வயிற்று புண்ணுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமருந்து, அது கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓகே, நம்ம வந்து கிளம்புவோம். உங்கள் தோப்புலையும் உங்கள் வீட்லையும் இந்த மாதிரி தென்னை மரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கா, இந்த மாதிரி விழுந்திருக்கா, இதுக்கு என்ன ரெமிடி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.